திருச்சிற்றம்பலம். வேதம் மோதி ஒன்னூற் பூண்டு வெள்ளையொரி தேறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் உரித்தோளார். நாதா எனவும் நக்கா எனவும் நண்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். பாதையோரம் நடந்திடுவோம், பாடசாலை சென்றிடுவோம். பாதையோரம் நடந்திடுவோம், பாடசாலை சென்றிடுவோம். வகுப்பறைக்கு விரைந்திடுவோம், வகுப்பின் அழகை பேணிடுவோம். வகுப்பறைக்கு விரைந்திடுவோம், வகுப்பின் அழகை பேணிடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம்.
காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். பாதையோரம் நடந்திடுவோம், பாடசாலை சென்றிடுவோம். பாதையோரம் நடந்திடுவோம், பாடசாலை சென்றிடுவோம். வகுப்பறைக்குள் விரைந்திடுவோம், வகுப்பின் அழகை பேணிடுவோம். வகுப்பறைக்குள் விரைந்திடுவோம், வகுப்பின் அழகை பேணிடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம்.
சிறுவர் பாடல். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். பாதையோரம் சென்றிடுவோம், பாடசாலை விரைந்திடுவோம். பாதையோரம் சென்றிடுவோம், பாடசாலை விரைந்திடுவோம். வகுப்பறைக்குள் விரைந்திடுவோம், வகுப்பில் அழகை பேணிடுவோம். வகுப்பறைக்குள் விரைந்திடுவோம், வகுப்பில் அழகை பேணிடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். காலையிலே எழுந்திடுவோம், காலை கடனை முடித்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம். அன்னை சொல்லை கேட்டிடுவோம், அதன்படியே நடந்திடுவோம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் பைகளும் எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல அகதுரும் கழுமல வளநக பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்ததே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வனம் வாழலாம் பைகளும் எண்ணில் நல்ல கதிர்க்கு யாருமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகதுரும் கல்மல வளநக பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்த கையிருந்ததே. இலக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.